ஸோ நாகமலை புதுக்கோட்டைக்கு ஒரு ரெஸ்கியூ கால் வந்திருந்தோம். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா உள்ள நாகம்மா கோயில் இருக்குது. பாருங்கள், இந்த போர்டில் என்ன போட்டிருக்கு, பால் முட்டை தவிர்க்கவும்.
இருக்கானா நல்லா பாருங்க. நான் அன்னைக்கே என்ன சொன்னேன்?
வாட்ச் பண்ணீங்களா?
பார்க்கலையே அப்படியே.
இல்லை, ஏறின வரைக்கும் இதுக்குள்ளே கண்டிப்பாக அங்கிட்டு போகல, பார்க்கலையா?
வீட்டுக்குள்ள பார்த்தா வெறும் சல்லடை
தள்ளி இல்லைங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஸோ அங்கே கிட்ட பாம்பு இருக்குது அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஸோ இப்போ அங்கே வந்து தேடி பார்த்தோம், இல்லை. ஸோ இப்போ திருப்பி இங்கே வந்து ஃபுல்லாக இந்த கட்டடத்தவே தேடிட்டோம். ஸோ ஃபுல்லாக எட்டு கிளைமேக்ஸில் வந்து பாருங்க எங்கே இருக்குது. கம்மியாக வைங்கக்கா தண்ணி. முன்னாடி என்ன மஞ்சள் சாரை. மண்டையை காமி. எது மண்டை? ஏப்பா மண்டையை எங்கே வச்சுருக்கீங்க? இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். பெருசாக தான் இருக்கு. சரிப்பா, பயப்படாத. ஓகே ஓகே ஓகே, சரி சரி, இரு. எதுக்கு இழுத்துக்கிட்டு இருக்க? பயப்படா பயப்படா. பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் தேடும் அந்த பாம்பை.
வாயா போகலாம் வா. சரி வா, பயப்படா பயப்படா வா. சரிப்பா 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 சரி சரிப்பா சரி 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 கோவப்படாத. நீ ஏன் போயா போயா மெல்ல. இந்த இதுதான் பண்ணக்கூடாதுன்றீங்களே போ. இல்லை இல்லை நான் வரேங்க. தண்ணியை மட்டும் எனக்கு கம்மி பண்ணி வைங்கக்கா. தண்ணி ரொம்ப கம்மியாக வைங்க. கொஞ்சம் நடுப்போம் என்னை வாலிய. இரியா இரியா இரியா. ஆ ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். பயப்படாத பயப்படாத.
நல்ல பாம்பானே சார், இந்த மலைய பக்கம் போய் விட்டுருங்க.
இல்லை இல்லை சாரக்கா. ஒரு நிமிஷம் இருங்கக்கா. ஆ இவன் தாங்க வருவேன் மாடி இதெல்லாம் ஏறினேன். மற்றவங்கெல்லாம் ரொம்ப சிரமம் தான்க்கா.
வருஷம் வருஷம் காலி பண்ண முடியும். மொத்தம் சேர்த்து வச்சு என்ன செய்யுது?
பயப்படா பயப்படா. சரி சரி, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. சரியா இரியா இரியா. ம் ம் அப்படியே இருங்க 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 அக்கா, அமைதியாக இருங்க. இங்கிட்டு திரும்பிங்க. இந்தா இங்கே பாரியா இங்கே பாரியா. ம் நான் நாக்கை வச்சு யார் யார் இருக்கான்னு பார்க்குறீங்களாக்கா? ம் பாருங்க, ஒரு 6 ஃபீட்.
வலி
போவோமாப்பா? ஆ உடம்பு கலர்லேயே சாக்கு போட்டு வச்சுருக்கேன். நல்ல பிள்ளையா உள்ளே போங்க. இந்த இருக்கியா இந்த இருக்கியா. ஆ நல்ல பிள்ளையா உள்ளே போயா. கீழே கீழே தலையிறக்குங்க. சவுண்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. ம் போங்க. கார்னரில் போய் நிற்கணும், திருப்பி வரக்கூடாது. கொடுங்க. இன்னும் இன்னும் வாழை இழுங்க. பிச்சு புடுவேன் பிச்சு.
அப்படி வெளியே வந்துருச்சு மாட்டேன்.
அக்கா அமைதியாக இருங்கக்கா.
வயர் கொடுத்துட்டேன். அப்படியே இருந்துச்சுனே.
ஆ
பார்த்துட்டு அப்படியே நான் என்னை பார்க்குமே அப்படியே உள்ளே ஓடி போச்சுனே.
உள்ளே ஓடிடுச்சு. யதார்த்தமாக தான் பாம்பை பார்க்குறீங்களா? முதலே பார்த்துட்டீங்களா பாம்பு? ஆ ஆ
நான் தச்சையில் வெளியே வந்தேன். வெளியே வரவுமே அப்படியே எங்கிட்டு இருக்கும். சரி வெளியே போட்டுன்னு கேட்டேன்.
சரி, பார்த்துட்டு என்ன பண்ணீங்க? கதவை அடைச்சிட்டு உள்ளே போயிட்டீங்களா எப்படி? ஆ ஆ சரி சரி.
கேட்டை திறந்தேன். திறந்து வெளியில் போகட்டும். அது என்னைய பார்த்துட்டு அது மேலே அப்படியே போயிடுச்சு.
உங்களை பார்த்துட்டு போயிடுச்சு.
நேரம்.
சரிங்க சரி.